அனைவருக்கும் வணக்கம். நமது பயிற்சி மையத்தில் tnpscgroup four படிக்கிறவங்களுக்காக ஒரு சிறப்பு வகுப்பு நம்ம ஆரம்பிக்கிறோம். மறக்காமல் எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ் புது விசிட்டராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலில் கண்டிப்பாக ஒரு பயனுள்ள வகுப்புகள், பயனுள்ள டெஸ்ட் பேட்சஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். யார் யார் இதெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய நம்பரை, நம்மளுடைய அட்மிஷன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இன்றைக்கி இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, tnpscgroup four ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க லிஸ்ட்டு டி டிஎன்பிஎஸ்சிலேருந்து. பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நடந்ததுக்கான வேலை சிவிஎல்லாம் போட்டுட்ருக்க முடிச்சு பண்ணிகிட்ருக்காங்க, போஸ்டிங் போட்டுட்ருக்காங்க. அதுக்கடுத்து தொடர்ந்து நம்ம அடுத்த எக்ஸாம் வச்சுருவாங்க. ஸோ அதுக்காக நம்ம வந்து புது சிலபஸ் அப்டேட் பண்ணிட்டாங்க. நம்ம புது சிலபஸ் பேஸ் பண்ணி நம்ம ஒரு கிளாஸஸும் ஒரு டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிக்கிறோம். இந்த கிளாஸஸோட சிறப்பு அம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட வீடியோ கிளாஸஸ், நம்மளோட ஆப்பில் வீடியோ கிளாஸ் வந்துடும், வீடியோவில் லைவ் கிளாஸஸும் வந்துடும். டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஆன்லைனில் டெஸ்ட் கொடுத்துருவோம், ப்ளஸ் பிடிஎஃபாகவும் கொடுத்துருவோம் டெஸ்ட்டு. அடுத்து வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து வித் ஆன்சரோட உங்களுக்கு பிடிஎஃபாக உங்களுக்கு வந்துடும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேருந்து சில டெஸ்டஸும் கொடுத்துருவோம். அடுத்து மெட்டீரியல் பிடிஎஃப், நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கும் நடத்தும் போது உங்களுக்கு எந்தெந்த எங்கெங்கே இருக்குது புது புக்கில் அப்படின்னு சொல்லிட்டு மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவோம். அதுவுமே உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். அட்மிஷன் இப்போ நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இன்னிலேருந்து அட்மிஷன் போட ஆரம்பிச்சிருக்கோம். லிமிட்டட் அட்மிஷன் தான், நம்ம வந்து ரொம்பலாம் பண்ண மாட்டோம். நூறு பேர் தான். ஏன்னா நூறு பேர்த்த உங்களுக்கு நாங்கள் இது பண்ணி எவாலுவேட் பண்ணி உங்களுக்கு மதிப்பெண் கொடுக்குறதுக்கு எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நூறு பேருக்கு மேலே தான் நம்ம அட்மிஷன் கொடுக்குறோம். ஸோ அந்த நூறு பேரில் என்ன ஆஃபர் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ளே, இன்னையிலேருந்து நீங்கள் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணுற முதல் நூறு நபர்களுக்கு என்ன சலுகைன்னு கேட்டிங்கன்னா, ஐம்பது பர்சன்ட் நம்ம ஃபீஸ், ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் நம்ம டிசைட் பண்ணியிருக்கோம். அந்த ஃபீஸ்லேருந்து ஃபிஃப்டி சதவீதம், ஐம்பது சதவீதம் அமௌண்ட் மட்டும் இப்போதைக்கு நீங்கள் கட்டினா போதும். இதில் ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா இன்னொரு பத்து சதவீதம் உங்களுக்கு சேர்த்து கிடைக்கும். இப்போ நம்மளுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட், முன்னாடி ப்ரீவியஸ் இயரில் படித்த டெட்டு ஸ்டூடெண்ட்டு, tnpsc என்ன ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு இருக்கிற டெட்டு ஸ்டூடெண்ட்டு, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னொரு பத்து பர்சன்ட் சேர்த்து டிஸ்கவுண்ட் கொடுப்போம். நம்ம வாங்குற அமௌண்ட்டை ரெண்டு பேமெண்ட்டாக வாங்கிக்குவோம். அந்த ஐம்பது பர்சன்ட் அமௌண்ட்டையும் நீங்கள் ரெண்டு பேமெண்ட்டாக கொடுத்துக்கலாம். அந்த பேமெண்ட்டை டூ டைம்ஸ் அலோட் பண்ணிடுவோம். கண்டிப்பாக எல்லாமே ஆன்லைன் கிளாஸஸ் இருக்கும். கிளாஸ் டைமிங் பொறுத்தளவுக்கு ஈவினிங் டைம் இருக்கும், தேவைப்பட்டால் மார்னிங் டைமும் கொடுப்போம். டெஸ்ட்டு எல்லாமே ஒவ்வொரு ப ஒவ்வொரு டாப்பிக்கும் நடத்தி முடிக்க முடிக்க உங்களுக்கு டெஸ்ட் கொடுத்துருவோம். கைட்லைன்ஸ் கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு அரசு அலுவலராக செல்ல கண்டிப்பாக எங்களுடைய பயிற்சி மையம் கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் யார் யாருக்கெல்லாம் இந்த கிளாஸஸ், அந்த test batches for for fees detail மற்ற எல்லாமே தேவைன்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கிற மூணு மூணு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணுமாலும், மேலே இருக்க தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு பன்னெண்டு நாற்பத்தாறு முப்பத்தொம்போதுன்னு ஒரு நம்பர் இருக்குது. அதுக்கடுத்த number double eight zero seven double zero four six three nine ஒரு நம்பர் இருக்குது. அதுக்கு கூப்பிட்டாலும் சரி, இல்லை six three eight double three five double three two nine இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஃபர்தராக டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஃபீஸஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கண்டிப்பாக ஒரு எல்லாத்துக்கும் ஒரு பயனுள்ள ஃபீஸாக தான் இருக்கும். நம்மளது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நமது பயிற்சி மையத்தில் கண்டிப்பாக ஒரு திறமையான ஆசிரியரை கொண்டு மிக குறைந்த கட்டணம், தமிழ்நாட்டில் யாருமே வாங்க முடியாத அளவுக்கு மிக குறைந்த கட்டணம் தான். நம்ம நூறு பர்சன்ட் ஃபீஸில் ஐம்பது பர்சன்ட்டு நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணுறோம் ஸ்டூடெண்ட்டுக்கு. அந்த ஃபீஸ் டீட்டெயில் எவ்வளோ எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. உங்கள் நேம் கொடுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் படித்தாலும் சரி ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஒரு பயனுள்ள இதாக இருக்கும் நம்புகிறோம். கண்டிப்பாக நீங்கள் ஒரே தடவையில் தேர்ச்சி பெற்று நீங்கள் அரசு அரசு பள்ளிக்கு சென்று விடலாம். அதுக்கு எங்கள் பயிற்சி மையம் கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். கட்டணம் பொறுத்தளவுக்கு ரெண்டு டைம் கொடுத்து கொடுத்துக்கலாம். டைமிங் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு டெமோ கிளாஸ் கொடுப்போம். அந்த டெமோ கிளாஸ் பிடிச்சிருந்தா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்.